ஹலோ காய்ஸ், வணக்கம். எல்லாருக்குமே வீடு வாங்கணுன்றது ஒரு கனவாகவே இருக்கும். ஆனால் அந்த வீடு எப்படி இருக்கணும், அதோட டிசைன், எஸ்டிமேஷன் இதெல்லாம் நினச்சி ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். இனிமே அந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை. நாகப்பட்டினம் டு திருவாரூர் சைடில் இருக்குது இவங்களோட ஆருத்ரா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இவங்க நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட ஒர்க் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நீட்டாக எலகெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ரேட் கேட்கும்போது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த அளவுக்கு கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்க ஒரு யங் பில்டர். இவங்களை அப்ரிஷியேட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இவங்க ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எந்த டிசைன்ஸ் கொடுத்தாலும் சரி, அதை பர்ஃபெக்டாக அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்களும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் அவங்களோட ஒர்க்ஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.